அனைவருக்கும் வணக்கம். இன்று நரசிம்ம ஜெயந்தி. அதன் சிறப்புகளை பார்ப்போம். நரசிம்ம ஜெயந்தி என்பது வைசாக மாதத்தின் 14ஆம் நாளில் கொண்டாடப்படும் ஒரு இந்து பண்டிகையாகும். விஷ்ணுவின் மிக உக்கிரமான அவதாரம் நரசிம்ம அல்லது நரசிங்க அவதாரம். இது சாஸ்திரங்களின்படி இது நரசிம்மராக அவதாரம் எடுத்த விஷ்ணுவின் நான்காவது அவதாரமாகும். இந்த நாளில் ஹிரண்யகசிபுவை அழித்து தனது பக்தரான பிரகலாதனை காக்க விஷ்ணு பகவான் நரசிம்மராக மறு அவதாரம் எடுத்தார். இந்த கொண்டாட்டம் தீமையின் மீது நன்மையின் நித்திய வெற்றியை குறிக்கிறது மற்றும் மகிழ்ச்சியான மற்றும் அமைதியான வாழ்க்கைக்கு நீதியான பாதையை பின்பற்றுவதாக நம்பப்படுகிறது. ஹிரண்யகசிபுவின் மீது நரசிம்மரின் வெற்றி அறியாமையின் மீதான அறிவின் வெற்றியையும் நீதிமான்களின் நிலையான பக்தியையும் குறிக்கிறது. இந்து புராணங்களில் நரசிம்ம ஜெயந்தியின் கதை பயங்கரமான அரக்க அரசன் ஹிரண்யகசிபுவை சுற்றி வருகிறது. அவர் பிரம்மாவிடமிருந்து பெற்ற ஆசீர்வாதத்தால் சக்தி வாய்ந்தவராகவும் அடக்குமுறையாகவும் மாறினார். அவனது விருப்பம், உன்னால் உருவாக்கப்பட்ட எந்த உயிரினங்களாலும் நான் இறக்க மாட்டேன். உள்ளேயும் இல்லை, வெளியேயும் இல்லை. சூரிய ஒளியிலோ அல்லது சந்திரனின் ஒளியிலோ, எந்த ஆயுதங்களிலோ அல்லது பிற பொருட்களிலோ, நிலத்திலோ அல்லது வானத்திலோ அல்லது எந்த மனிதனாலோ அல்லது தேவதையாலோ அரக்கனாலோ என்னை போரில் வெல்ல முடியாது. இந்த யோகத்தவம் மூலம் நான் பெற்ற வல்லமைகள் எப்பொழுதும் அழிந்து போகக்கூடாது. அவர் மூன்று உலகங்களின் கட்டுப்பாட்டை கைப்பற்றினார். இந்திரனின் அரியணையை ஏற்றுக்கொண்டார். மேலும் அவரது அதிகாரத்தை எதிர்த்த அனைவரையும் இரக்கமின்றி தண்டித்தார். அவரது மகன் பிரகலாதன் தந்தையே தெய்வமாக வணங்க மறுத்துவிட்டார். மாறாக அவர் விஷ்ணுவின் மீதான பக்தியில் அசையாமல் இருந்தார். ஹிரண்யகசிபு தனது மகன் பிரகலாதனை கொல்ல முயன்றார். ஆனால் அவர் தனது அனைத்து முயற்சிகளிலும் தோல்வி அடைந்தார். எதிர்ப்பின் இறுதி செயலில் ஹிரண்யகசிபு நேரடியாக விஷ்ணுவை எதிர்கொள்ள துணிந்தார். அருகிலுள்ள தூணுக்குள் தனது தெய்வம் இருப்பதை பற்றி பிரகலாதனிடம் கேள்வி எழுப்பினார். பிரகலாதன் ஆம் என்று பதிலளித்தான். ஹிரண்யகசிபு ஆணவத்தால் நிறைந்து தனது சூலாயுதத்தால் தூணில் அடித்தார். பிரகலாதன் விஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்யத் தொடங்கினார். திடீரென்று விஷ்ணு அதிலிருந்து வெளிப்பட்டு நரசிம்ம அவதாரமாக அவதாரம் எடுத்து மன்னன் இரண்யகசிபுவை தனது விரல் நகங்களால் கொன்றார். நரசிம்மரின் வெற்றி தீமையின் மீது நன்மையின் வெற்றி, பக்தர்களின் பாதுகாப்பு மற்றும் தெய்வீக நீதியின் வெளிப்பாடு ஆகியவற்றை குறிக்கிறது. நரசிம்ம ஜெயந்தி ஆன்மீக முக்கியத்துவத்தின் பல அடுக்குகளை கொண்டுள்ளது. இது பக்தர்களால் கொண்டாடப்படும் ஒரு மரியாதைக்குரிய திருவிழாவாக அமைகிறது. பகவான் விஷ்ணு மீது பிரகலாதனின் அசைக்க முடியாத பக்தி, இது தெய்வீக சக்தியின் மீதான நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது.
விஷ்ணுவின் நரசிம்ம அவதாரம் இந்தியாவின் தென் மாநிலங்களில் சிலைகள் மற்றும் ஓவியங்களுடன் பிரபலமானது. தமிழ்நாடு, தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தில் நரசிம்ம கோயிலில் நரசிம்மர் மற்றும் லட்சுமி தேவியின் சிலையை வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தி நரசிம்ம ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இந்த விசேஷ நாளில் பக்தர்கள் அர்ச்சனைக்காக பழங்கள், பூக்கள் மற்றும் தேங்காய்களுடன் கோயிலுக்கு வருகிறார்கள். மக்கள் கோவிலில் தீபம் ஏற்றும் தூபக்குச்சிகளை ஏற்றுகிறார்கள். சில பக்தர்கள் நரசிம்ம ஜெயந்தி அன்று தவம் மற்றும் பக்தியின் ஒரு வடிவமாக விரதம் அனுசரிக்கிறார்கள். மற்றவர்கள் தங்கள் பிரார்த்தனையின் ஒரு பகுதியாக நரசிம்ம மந்திரங்கள் அல்லது விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஓதுகிறார்கள் மற்றும் நரசிம்மரின் தைரியம் மற்றும் தெய்வீக பண்புகளை மகிமைப்படுத்தும் பஜனைகள் பாடுகிறார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.